வணக்கம் நேயர்களே, சென்னை சிட்டிக்குள்ள மறுபடியும் ஆம்னி பஸ் போக்குவரத்து அனுமதிச்சிருக்காங்களா, தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆம்னி பேருந்துகள் சென்னை நகரத்துக்குள்ள ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிகளை ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்களா, அந்த தகவல் உண்மையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிற தனியார் பேருந்துகள் வந்துட்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து போயிட்டு இருக்கு, செயல்பட்டு இருக்கு. இந்த நிலையில சென்னை சிட்டிக்குள்ள தனியார் பேருந்துகள் வந்துட்டு மக்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஏற்றி இறக்குறதுக்கு அனுமதி தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக வந்துட்டு இப்போ சோசியல் மீடியாவில் வந்துட்டு செய்திகள் வந்துட்டு இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு செல்ற பேருந்துகளுக்காக வண்டலூருக்கு பக்கத்துல கீழம்பாக்கங்கிற இடத்துல வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. அங்கிருந்து தான் நம்ம ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து அங்கிருந்து தான் தனியார் பேருந்துகள்லாம் இயக்கப்பட்டுட்டு இருக்கு. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து எந்தெந்த தனியார் பேருந்துகள்லாம் சென்னை சிட்டிக்குள்ள மக்களை இறக்கி ஏற்றுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தனியாக அபராதம் வீசிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக வந்துட்டு தனியார் பேருந்து உரிமையாளர்கள் வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. தனியார் பேருந்து உரிமையாளர்கள் வந்துட்டு Kilambakkam bus ஸ்டாண்ட்ல இருந்துட்டு பேருந்துகளை இயக்கணும் அப்படின்னா நிறைய கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்துட்டு சென்னை சிட்டிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அங்க பேருந்து இயக்கிறதுக்கு இயக்கிறதுனால பயணிகளுக்கும் பேருந்து ஓட்டுநர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு நாளைக்கு தென் தமிழகத்துக்கு இயக்கிற பஸ்ஸுகள் மட்டும் தனியார் பேருந்துகள் மட்டும் எண்ணூறுக்கு மேல இயக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு எழுபத்தி ஏழு நடைமேடைகள் தான் வச்சிருக்காங்க, பிளாட்ஃபார்ம் தான் வச்சிருக்காங்க பஸ் நிற்கிறதுக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு பஸ்ஸும் அவங்களோட அவங்களோட டேர்ன் வர வரைக்கும் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடுது. அது வெயிட் பண்றதுக்காக ஜிஎஸ்டி ரோட்ல வந்துட்டு அதிக நேரம் வெயிட் பண்ணி அந்த அவங்களோட சர்க்கிள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பஸ்ஸுகளை இயக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஓட்டுநர்கள் வந்து ரொம்ப பெருசா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. தனியார் பஸ் உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, கீழம்பாக்கத்துல வந்துட்டு தங்களோட பேருந்துகளை நிறுத்துறதுக்கு சரியான இடவசதி பத்தல, பஸ்ஸுக்கு சரியான வசதிகள் செஞ்சு கொடுக்காதனால பயணிகள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு ஆம்னி பேருந்து எல்லாமே வந்துட்டு ஆல் இந்தியா பர்மிட் வச்சிருக்காங்க. அப்புறம் எல்லா சிட்டிக்குள்ளேயும் ஸ்டேட்டுக்குள்ளேயும் போறதுக்கு நான் பர்மிட் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி எடுத்திருந்தும் சென்னை சிட்டிக்குள்ள வர அனுமதி மறுக்கப்பட்டது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு தன் தரப்புல வந்துட்டு நான்கு வாதங்களை வந்துட்டு முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, பெரும்பாலான ஆம்னி பஸ்கள் வந்துட்டு நகரத்துக்குள்ள சிட்டிக்குள்ள தன்னோட பஸ்ஸை வந்து பாதுகாக்கிறதுக்கோ இல்லை சேஃபா நிறுத்துறதுக்கோ வந்துட்டு வாடகைக்கோ இல்லை சொந்தமான இடத்த வாங்கியோ அவங்க வந்துட்டு அங்கே பஸ்ஸை வச்சிருக்காங்க. அவங்க கேரேஜ்லாம் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அனுமதிக்கணும். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அனுமதி வந்து கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, இப்போ இல்லை, அதை மறுபடி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, தங்கள் கேரேஜ்லேருந்து பஸ் எடுத்துட்டு போகும்போது கேரேஜ்லேயோ இல்லாட்டி போகிற வழியிலையோ பேசஞ்சரை ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் சொல்லியிருந்தாங்க. அதே ரூல்ஸ் வந்து இப்பயும் இங்கேயும் தரணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் போகும்போது கீழம்பாக்கத்துல இருந்தும் மாதாவரத்துல இருந்தும் பயணிகளை வந்து ஏற்றிட்டு போறாங்க. அது மாதிரி எங்கள் ஓம்னி பஸ்ஸுக்கும் அந்த ஆப்ஷன் தரணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. சென்னையிலேருந்து பெங்களூர் ஆந்திரா போகிற பஸ் வந்துட்டு சென்னை கோயம்பேடு பஸ் நிலையத்துலேருந்து எங்க, அதே மாதிரி நாங்களும் கோயம்பேடு பஸ் நிலையத்துலேருந்து பஸ் ஏறிக்கிறோம். போகிற வழியில வந்துட்டு நாங்கள் கீழம்பாக்கம் பஸ் ஸ்டேஷன் வந்துட்டு நாங்கள் பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறோம், அதுக்கு வர வழியில பேசஞ்சர் ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான்காவது வாரத்தையும் அவங்க வந்து வலியுறுத்தி முன் வச்சிருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஃபர்ஸ்ட் வாதம் வச்சாங்கல்ல, கேரேஜில் வந்து பஸ் நிறுத்திக்கிறோம், வாடகை இடத்துல இல்லாட்டி சொந்த இடத்துல பஸ் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்துட்டு அரசு தரப்பினர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது சொன்ன வாதம் என்னன்னா, சிட்டியில வந்து எந்த இடத்துல வேணாலும் பஸ்ஸில் வந்து பேசஞ்சர் ஏற்றலாம் அப்படின்னு சொன்ன வாதத்துக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புல வந்துட்டு கொஞ்சம் தயக்கத்தோட அது முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நகர சிட்டிக்குள்ள வந்துட்டு பேசஞ்சரை ஏற்றி இறக்கணும்னா வந்துட்டு பேசஞ்சருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த இதை செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு மீட்டிங் ஒன்று போடணும். அந்த மீட்டிங்ல வந்து யாராக இருக்கணும், பேசஞ்சர் இருக்கணும், அப்புறம் வந்துட்டு பஸ் உரிமையாளர்கள் இருக்கணும், அரசு போக்குவரத்து நிர்வாகம் சார்ந்த அதிகாரிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங்கும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த மீட்டிங்ல என்னன்னா, கோர்ட்டில் அவங்களுக்கு தேவையான்னு சொன்ன கருத்துக்களை விட எக்ஸ்ட்ரா சில கருத்துக்களையும் வந்துட்டு அந்த தனியார் பேருந்து உரிமையாளர்கள் வந்து வச்சிருக்காங்க. அது என்னன்னா, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த மாதிரியே கீழம்பாக்கத்துலையும் வந்துட்டு ஒரு நூத்துக்கு மேல வந்துட்டு டிராவல்ஸோட வச்சுக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும், டிராவல்ஸ் வச்சுக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு பஸ் நிறுத்துறாங்கல்ல, அது வந்துட்டு டிராவல்ஸுக்கு பக்கத்திலே இல்லாம எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து பஸ் போதோ அந்தந்த கரெக்டான பிளாட்ஃபார்ம்லேயே பஸ்ஸை நிறுத்துறதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இதை கேட்டிருக்காங்க. இந்த ஆலோசனைகளையும் கேட்ட அரசு தரப்பு தரப்பினர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கான சரியான தீர்வை வந்துட்டு நீதிமன்றம் தான் சரியான முறையில வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம அடுத்தடுத்த வீடியோல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.